எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. இன்னைக்கு ஜோதிடம் அறிவோம் பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது நிறைய கோவில்களை வந்து பரிகாரத்துக்காக பரிந்துரை செய்கிறாங்க. எல்லா தெய்வங்களும் நம்ம ஊருக்கு பக்கத்திலே வீட்டுக்கு பக்கத்திலே இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம அவ்வளவு பணம் செலவு பண்ணி ஏன் இன்னொரு கோவிலுக்கு, குறிப்பிட்ட கோவில்களுக்கு வருடம் தவறாமல் போக சொல்கிறாங்க? ஏன் அங்கெல்லாம் போனால் மட்டும்தான் அது சரியாகுமா? அப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களுக்கு சக்தி இல்லையா? மரத்தடி பிள்ளையாருக்கு சக்தி இல்லையா? இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லையா? அங்கே போனால் மட்டும்தான் எடுபடுமா அப்படின்னு நிறையா பேர் வந்து அவங்க அவங்களுடைய மனக்குமரலுக்கு தகுந்த மாதிரியான கேள்விகள் நிறையா இருக்கும். சில பேர் வெளியில் கேட்டுருவாங்க, சில பேர் சித்தாந்த வேதாந்தம் அதில் பேசுவாங்க, சில பேர் வந்து அப்படியே போயிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. சில பேர் அதில் வந்து விதண்டாவாதமும் வீண்வாதமும் செய்வாங்க. ஏன் இங்கே தெய்வம் இல்லையா அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. அப்போ பக்கத்தில் தெய்வம் இல்லை அங்கே போக சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ தெய்வமே இல்லைன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி நிறைய பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதனுடைய உண்மை கூற்றுத்தன்மையை வந்து யார் இங்கே ஆய்வு செய்கிறாங்க, எதற்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியணுமில்ல. இந்த விஷயம் வந்து தெரிஞ்சால் மட்டும்தானே நீங்கள் வந்து உங்களுக்கு அதில் வந்து புரியும், ஓ இதனால் சொல்லப்பட்டதா, ஓ இதுக்கு இதுதான் காரணமா அப்படின்னு. அதனால் அதை அதை பற்றி நம்ம எனக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒரு சின்னதாக லேசான காய்ச்சல், நம்ம என்ன பண்ணுவோம்? லேசான காய்ச்சல் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது, தலைவலிக்குது, பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடையில் போய் ஒரு மாத்திரையை வாங்கி போடுவோம். சரிங்களா? கொஞ்சம் காய்ச்சல் ஜாஸ்தியாக இருக்குது, மெடிக்கல் கடையில் போய் மெடிக்கல் கடைக்காரர்கிட்ட சொல்லி மாத்திரை வாங்கி சாப்பிடுவோம். காய்ச்சலும் தலைவலியும் சேர்ந்து உடம்பு ஒரு நடுக்கமாக இருக்குது அப்படின்னா பக்கத்து கிளினிக்கில் மாலை நேரத்தில் வர்ற டாக்டர், சின்ன ஒரு கிளினிக் வச்சு நடத்தக்கூடிய அரசு மருத்துவரோ தனியார் மருத்துவரோ வரும்போது அவர்கிட்ட போய் டோக்கன் வாங்கி பார்த்துட்டு வருவோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வலியும் காய்ச்சலும் தலைவலியும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குதுன்னா கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சுகாதார மையத்துக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிறது ஒரு இடைநிலை சுகாதார மையத்துக்கு நம்ம கூட்டிகிட்டு போவோம். அன்னைக்கு பொழுதுக்கும் நைட்டு ஏதாவது கை வைத்தியத்தை பண்ணிட்டு காலையில் கூப்பிட்டு போவோம். ஒரு ரொம்ப கிரிட்டிக்கல் திடீர்னு உடம்புக்கு முடியலை, ரொம்ப ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு அடிபட்டது, ஒரு விபத்து அப்படின்னா நம்ம பக்கத்தில் போய் மெடிக்கல் கடையில் மருந்து வாங்கி கட்டு போடுவோமா, இல்லை ஒரு சின்ன கிளினிக் ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா, இல்லை ஒரு நடுநிலையான சுகாதார மையத்துக்கு போவோமா? உடனடியாக எங்கே போவோம்? அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய பெரிய ஆஸ்பத்திரி, தர்ம ஆஸ்பத்திரி, காசு இருக்கிறவங்க பெரிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல், அந்த மாவட்டத்தில் பேர் போன ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி தானே நம்ம போவோம். காசு இல்லாத ஏழைகளுக்கு தர்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம். அதுலேயும் இப்போ எல்லா வசதியும் இருக்கிற இடத்துக்கு தான் உடனே ஆம்புலன்ஸை கூப்பிட்டு நம்ம போவோம். ஆச்சுங்களா? ஏன் பெரிய பிரச்சனைக்கு ஒரு இடத்துக்கும் ஒரு மாதிரியான பிரச்சனைக்கு ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கும் ஒரு மாதிரியாக இருக்கிறதுக்கு ஒரு ஒரு கிளினிக்கும், சுத்தமாக ரொம்ப கம்மியாக இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற ம மளிகை கடையிலும் போய் மாத்திரை வாங்குகிறோம். ஒரு சின்ன லைட்டாக லேசான காய்ச்சலாக நேராக பெரிய இதுக்கு போக வேண்டியது தானே. ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் சார் லேசாக காய்ச்சல் இருந்தது சார் அப்படின்ட்டு மா அங்கே மாத்திரை கொடுக்காம விட்டுருவாங்களா? கொடுக்க தான் செய்வாங்க. தனியார் ஆஸ்பத்திரி போனாலும் கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப முடியல அப்படின்ட்டு மெடிக்கல் கடையில் போய் மருந்து வாங்கினா கொடுப்பாங்களா? டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போங்கம்பாங்க. ஒரு சின்ன கிளினிக்கு, ஒரு நடுநிலை சுகாதார நிலையத்துக்கு போனால் என்ன பண்ணுவாங்க? டக்குன்னு உடனே எழுதி அவனே ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி அங்கே அனுப்பி விடுவாங்க. புரிஞ்சுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடத்த சொல்லி வச்சிருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ச ஒரு பசிக்குது, பக்கத்தில் இருக்கிற கையேந்தி பவனில் சாப்பிட்டு போட்டு வேலைக்கு போயிடுவீங்க. இதே வந்து நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு செலிப்ரேட் பண்ணணுன்னா கொஞ்சம் ஒரு நல்ல கடையாக பார்த்துட்டு ஒரு கொஞ்சம் நல்லா கையில் காசு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கடைக்கு போவீங்க. ஒரு விருந்து சாப்பிட்றதுக்கு மட்டுமே போகணும் அப்படின்னா ஒரு ஃபேமிலியோட காசு நிறையா இருந்ததுன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க? நேராக கார் எடுத்துகிட்டு ஒரு கையேந்தி பவனுக்கு போவீங்களா? அதில் ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஆ வாங்க கையேந்தி பவன் இருந்தால் அந்த ரோட்டு கடையில் உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவீங்களா? உங்களுடைய திட்டமிடுதல், உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்து, உங்களுடைய எண்ணம் செயல்பாடுகளை பொறுத்து தானே தீர்மானம் பண்ணுறீங்க. அது மாதிரி உங்களுக்கான நட்சத்திரம், லக்னம், ராசி, அதிதேவதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில் இருக்கிற எல்லாத்துக்கும் குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள் இருக்குது. அந்த இடத்தோட போய் கனெக்டிவிட்டி ஆகி வைப்ரேட் பவரை வாங்குறதுக்காக அங்கே போன செல்லை சார்ஜ் பண்ணுற மாதிரி அங்கே போய் வரும்போது இதே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் தான், பக்கத்தில் இருக்கிற பெருமாள் தான், பக்கத்தில் இருக்கிற கோவில்கள் தான். ஏன் நம்ம அங்கே போகிறோம்? விமான பயணம் பண்ணி வெளிநாட்டில் இருக்கிற மெக்கா மதினாவுக்கு போகிறது இல்லைங்களா? ஜெருசலேத்துக்கு போகிறது இல்லையா? அந்த நாட்டில் இருக்கிற நம்ம இந்துக்கள் வந்து இங்கே சாமி கும்பிட்றதுக்கு ஐயப்பனுக்கு விமான பயணத்தை மேற்கொண்டு வந்து கும்பிட்றது இல்லைங்களா? ஏன் அங்கே கூட சின்ன சின்ன ஐயப்பன் கோவில் இருக்கத்தான் செய்யுது. ஒரு படம் வாங்கி வீட்டில் வச்சாலும் இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் உயிர்ப்பு தன்மை, உயிரோட்டம் உள்ள தன்மைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்க. செயற்கைக்கும் ஒரு வடிகாலாக இருக்கிறதுக்கும் நிரந்தர தீர்வுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அது மாதிரி எல்லாத்தையுமே சீராய்வு பண்ணி நம்ம எடுத்துக்கணுங்க. அப்படி அந்த வகையில் பயணம் பண்ணி போனா தானே வெற்றி நிலைப்பாடாகும்.
அதனால் அங்கே இப்போ அங்கே அங்கே போயிட்டு வந்ததையுமே உடனே ஆயிடுதுங்களா சார்? நீங்கள் என்ன சார் இவ்வளவு தூரம் அப்படியே இவ்வளவு புளி போட்டு விளக்கி எல்லாம் சொல்கிறீங்க, நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு. நான் நிறைய தடவை போயிட்டு வந்துட்டேனே, எனக்கு ஒன்றுமே அங்கே நடக்கலையே அப்படின்னு. அதாவது எப்பொழுதுமே பரிகார கோவில்களுக்கோ பூஜைகளுக்கோ புனஸ்காரங்களோ எதை செய்தாலும் அவரவர்களுடைய வசதியின் பொறுத்து செய்தாலும் அதைய பேலன்ஸ் தான் பண்ண முடியும். கோவிலுக்கு போனால் உடனடியாக தீர்ந்து விடுனா எல்லாருமே கோவிலில் தாங்க இருப்பாங்க. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அல்ல, நூறு சதவீதம் நூற்றி பத்து சதவீதம் கோவில்களில் மட்டுமே இருக்கும். கடன் வாங்கியாவது வேற ஏதாவது பண்ணியாவது ஏதோ இருக்கிற வித்தாவது கோவிலில் போய் சாமிக்கு செஞ்சுட்டு வந்துடுவாங்களே. எப்பொழுதுமே வந்து ஒரு பேலன்சிங் தாங்க செய்ய செய்ய அதாவது ஒரு பேலன்சிங் பண்ணிக்கிறதுக்கு தாங்க. அதே நீங்க இறை சக்தியை எடுத்துக்கல, உங்களுடைய தன்னம்பிக்கையில பேலன்ஸ் பேலன்சிங் பண்றீங்களா, ரைட்டு, ஓகே, முன்னேற்றம் உண்டு. நமக்கு மீறி கஷ்டங்கள் தாங்க முடியல, ஒரு சக்தி தேவை, ஒரு ஒரு கைத்தாங்கல் வேணும், அதுக்காக இறை சக்தியை நோக்கி ஓடுறோம். நம்மளை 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 பலப்படுத்திக்கிறதுக்காக போறதுங்க கோவில்கள் எல்லாமே. அதனால என்னைக்குமே இப்ப பாருங்க, அதுக்கு நான் உதாரணம் சொல்றேன், இன்னுமே உங்களுக்கு தீர்க்கமா புரியுற மாதிரி. இப்போ காரம் என்ன ஆகும்? எரிச்சலா இருக்கிறது, கோபமா இருக்கிறது. அதே சமயம் வந்து காரமா ஒரு வெப்பத்தன்மையோடு இருக்கிறதுக்கு பேர் காரம். அலங்காரத்திலையும் காரம் இருக்குது, அதிகாரத்திலையும் காரம் இருக்குது, உபகாரத்திலையும் காரம் இருக்குதுங்க. எல்லா காரமும் ஒரு பொருள் படுங்களா? அதிகத்தன்மை குறைவுத்தன்மைங்கிறத பொறுத்து காரணிகள் காரம்னு வருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கிற எண்ணம் செயல்பாடு எதை குறிக்கிறது? அது மாதிரி நீங்க எடுத்துக்கிற மாத்திரையின் கால அளவுகளை பொறுத்து இருக்குது, உங்களுடைய எண்ணம் செயல்பாடுகளை பொறுத்து இருக்குது. நான் இறை சக்தியா எடுத்துக்கிட்டேன், நீங்க நம்பிக்கை சக்தியை எடுத்துட்டீங்க. நீங்க தொழிலேயே மேன்மையுறதுக்காக அதுல வந்து தீர்க்கமா இறங்கிட்டீங்க. இன்னும் சில பேர் எப்படியோ ஆண்டவன் விட்ட வழின்னு மனசுக்குள்ள வேண்டிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அவரவர்கள் எடுத்துக்கிற வழியை பொறுத்து உண்டு. பேலன்சிங் பண்ண முடியல, எனக்கு யாராவது ஒருத்தர் ஆறுதல் தேவை, எனக்கு வழி தெரியல, வழிகாட்டுறதுக்கு குரு தேவை அப்படிங்கிறப்ப இங்க போய் வரும்போது ஒரு சின்ன மாறுதல் வேண்டும், மாறுதல் வரும். எனக்கு வரல அப்படின்னா நீங்க ஒரு பண்டமாற்று முறையை எடுத்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். உன்னை கொடுத்து உன்னை வாங்குறது. அப்ப நீங்க வந்து சாமி கிட்ட போய் ஒன்று ஒன்றை சொல்லி அதுக்காக போறதுன்னு எடுத்துக்குங்க. அப்படி அந்த வகையில போனா தீர்க்கமாகுமா? நீங்க உங்க குழந்தைகளை அப்படித்தான் வளர்த்துறீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
என்னைக்குமே வந்து ஒரு எதிர்பார்ப்போடையே எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்கிட்டு போனோம் அப்படின்னா ஆத்ம திருப்தி அந்த இடத்துல கிடைக்காது. நம்மளுக்கு நடந்தா கூட நட தெரியாது. கடப்பாறையில குத்துன மாதிரி இருந்தா ஊசியில குத்துனையான்னு கேட்பாங்க. ஏன்னா ஆத்ம திருப்தி இல்லைன்னா அப்படித்தானுங்க. இறைநிலையை தன்னிலையை உணராதவன் எந்த நிலையும் உணர முடியாது. தன்னிலையை உணர்ந்தாதான் நம்ம எங்க போனாலும் போகாட்டி வந்தாலும் என்ன பண்ணாலும் அந்த ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு நிலையையும் நீங்க உணர்ந்துருவீங்க. உணரலைன்னா நீங்க எங்க போனாலும் எப்படிங்க? மரத்தடி பிள்ளையார கும்பிட்டாலும் திரு திருப்தி இல்லை, நீங்க உச்சி பிள்ளையார கும்பிட்டாலும் திருச்சி வை கும்பிட்டாலும் திருப்தி இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதனால எல்லா விஷயங்களையுமே முதல்ல வந்து தொலைநோக்கு பார்வையோடு எடுத்துக்கணும். முன்னோர்கள் சொன்னதோட நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து அது மாதிரி பண்ணி எடுக்கும்போது எந்த விஷயமே ஒன்றிலிருந்து ஒன்று சங்கிலி தொடர்பு, ஒன்றிலிருந்து ஒன்று பிறந்தது, அப்படித்தான் கணக்கு வரும். ஒன்னொன்னுக்கும் கதைகள் அங்கே எதற்கு பிறப்பியாகி வந்த, எதுக்கு பிறந்து வந்தது, எதுக்கு கட்டுக்கதைகளை எதுக்கு கட்டி வைத்தார்கள்? கட்டுக்கதை, ஒரு கதையை கட்டி வைத்துள்ளார்கள். அந்த அந்த கட்டி வச்சதை திறந்து பார்த்தா தானே தெரியும். கட்டுக்கதை கட்டுக்கதைன்னா அதனுடைய அர்த்தம் என்ன, ஏன் அது வந்தது? நம்மளுடைய வயது இன்னைக்கு முப்பது, நம்மளுடைய வயது இன்னைக்கு இருபத்தைந்து, நம்மளுடைய வயது இன்னைக்கு ஐம்பத்தைந்து. எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த செய்த அதுகளை எல்லாம் நம்ம கொஞ்சமாவது பார்த்தா தானே தெரியும் அதற்குள்ள என்ன இருந்தது. இன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி, இன்னைக்கு இவ்வளோ வசதி, இத்தனை இருந்துமே இவ்வளோ கஷ்டத்துல நம்ம போராடிட்டு இருக்கோமே, எதுவுமே இல்லாம அன்னைக்கு எப்படி இருந்தாங்க, காரணம் என்ன? இந்த மாதிரியான வகைகள் எல்லாம் எடுத்துட்டு போகும்போது மட்டும்தாங்க சிறப்பு பெறும். அப்பதாங்க தெரியும். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு கோவில் நடைபெறுவதற்காக கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் சேர்ந்து இது பண்ணா மட்டும்தான் நடக்கும். விவசாயி விவசாயி பொருளை உற்பத்தி செய்கிறாய், பால்காரர் பால் பற்றி உற்பத்தி செய்கிறாங்க, அதே மாதிரி அபிஷேக பொருட்கள் உற்பத்தி செய்கிறவங்க, அப்புறம் அந்த பொருள்களை கொண்டு போகிறவங்க, மொத்தமாக வாங்கி விற்கிறவங்க, அதை வாங்கிட்டு வர்ற பொதுமக்கள், இந்த மாதிரி எத்தனை பேர்த்த கனெக்டிவிட்டி பண்ணுதுங்க ஒரு கோவில், ஒரு மருத்துவத்துறை. எதை எடுத்துட்டாலும் சங்கிலி தொடர்பு. ஒன்று நின்று போச்சுன்னா எல்லாமே அருந்து போயிடும். எல்லாமே கண்ணியை விட்டு விலகிடுச்சுன்னா அவ்வளவுதான், இயங்க முடியாது. குற்றாலத்துக்கு சீசன்ல இப்ப யாருமே போகலைன்னா அதை நம்பி இருக்கக்கூடிய மறைமுகமாக நேரடியாக இருக்கக்கூடிய எத்தோ லட்ச லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அதனால தாங்க எல்லாமே வந்து துறைகள் ரீதியாக மக்கள் எல்லாமே பிணைக்கப்பட்டு இருக்கிறாங்க. எல்லாமே கனெக்டிவிட்டியாக இருக்கு. நகரணும், நகராம இருந்தா அவ்வளவுதான். உன்னோட நம்ம இதோட சரி நிறுத்திக்கிட்டா நம்ம அவ்வளவுதான். நம்மளை மாதிரி பத்து பேர் நிறுத்தினா அந்த பக்கம் என்ன ஆகி போகும்? இப்ப படத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் சேர்ந்து போனா அவன் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஓட்டுவாங்க, மூணு மாசம் ஓட்டுவாங்க, நல்ல வருமானம் இருக்கும்.
நீங்கள் ஒரு படத்துக்கு போயிட்டு பத்து நாளில் பத்து பேர் கூட போகலான்னு எடுத்துருவாங்க, முடிஞ்சது அவ்வளோதான். அந்த அந்த கண்ணி விலகிடுச்சு, அதனுடைய இது சாராம்சம் சரியில்லை, அதனால் அது சரியில்லை. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்க்கணும். இதே நம்ம பத்து பேர் இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம்னா, அப்பா சாமி எப்போ பார்த்தாலும் கோயிலில் கூட்டமாக, எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரியில் கூட்டமாக, எல்லாரும் போகும்போது எல்லா இயக்கமும் நடைபெறும். அங்கே அர்ச்சகர் மட்டும் உட்காந்துட்டு இருக்கிறாரா? எத்தனை இயக்கங்கள் சேர்ந்து அங்கே இயங்குது. எத்தனை மக்கள் கோவிலுக்கு வராமல் வெளியிலேயே நின்று வாடகை டாக்ஸி ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, பொருள் விற்பனை செய்கிறவங்க, அதே மாதிரி அங்கே போகிற பேருந்து பயணம், அங்கே இப்போ உணவகங்கள் வச்சிருக்கிறவங்க, எத்தனை சார்பு மக்கள் அங்கே இருக்கிறாங்க. இது மாதிரி தான் எல்லா துறைகளிலும் இருக்குது. அப்போ எல்லா இயக்கங்களும் நடைபெற வேண்டும். உங்களுக்கு உங்கள் குடும்பம் நடைபெற வேண்டும்னா குறைஞ்சது இருபது நபர்கள் வேலை செய்யணும் உங்கள் குடும்பத்துக்கு. எப்படிங்க நான் வேலை செய்கிறேன், எங்கள் மனைவி வேலை செய்கிறாங்க, எங்கள் பசங்க பிள்ளைகளுக்கு நாங்கள் பார்க்குறோம், எப்படிங்க இருபது பேர்? ஆமாங்க, நீங்கள் உங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எல்லாத்துக்குமே இருபது நபர் வேலை செய்யணும். ஒன்னொன்னுக்கு சங்கிலி தொடர்பு எல்லாமே பிணைக்கப்பட்டு உயிரோட்டமாக கரெக்டாக பண்ணி வச்சிருந்தாங்க. மிகச் சரியாக பொருத்தமாக செய்து வைத்திருந்தார்கள். இன்னைக்கு அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வேறு மாற்று பாதையில் பயணம் செய்யும் போது மட்டும்தான் கஷ்டம்னு கதறோம். அதே வகையில இப்ப இருக்கிற நாகரீகத்தை அதே வகையில எடுத்துட்டு போனா நல்லதுதான். நம்ம முதல்ல உணரணுமே, எதற்காக இது, இப்ப என்ன காரணம், கஷ்டம் எந்த இடத்துல பிறந்தது, எப்படி வந்தது, முதல்ல முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, இப்ப அம்மா அப்பா வரைக்கும் எப்படி இருந்தாங்க, நம்ம எப்படி இருக்கோம், பிள்ளை எப்படி இருக்குது, காரணியை கண்டுபிடிங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய காரண காரியங்கள் எப்படின்னு பாருங்க, ஆய்வு செய்யுங்க. அப்ப உங்களுக்கு எல்லாமே புலப்படும், மிக அருமையாக புலப்படும். நிச்சயம் வெற்றி பெற முடியும். வெற்றினா என்னங்க? கஷ்டங்கள்ல இருந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிவர்த்தி ஆயிக்கிறது, ஒரு சமன்படுத்திக்கிறது, அவ்வளவுதான். அதுதான் அது. அதை வந்து அந்த பணியை அறப்பணியோட சேர்ந்து செய்யும் போது, கோவில்களோட இணையும் பொழுது நன்மை நல்லது அப்படிங்கிற எண்ணம் பெருக்கெடுக்கும், ஊற்றெடுக்கும். அது இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நம்மளுக்கு உணர்த்தும் செய்யும். நம்மளும் அதன் வழி பயணம் பண்ணுவோம். கூட வர்றவங்களையும் அப்படியே நம்ம அழைச்சிட்டு போவோம், கூட வர்றவங்களையும் அதிலேயே பயணிக்க சொல்லுவோம். அப்போ நம்ம எல்லாமே அந்த இடத்துல நல்ல முறையில் இருக்கும்போது நிறைய ஞானங்கள் பிறக்கும். அதிலிருந்து குடும்பங்கிறதுக்கு பெரிய ஒரு தொண்டு கிடைக்கும், நல்லபடியாக நடத்தி முடிச்சிடலாம். இப்படி தாங்க சொல்லி வச்சுக்க, இப்படி தாங்க எல்லாத்துலேயுமே பார்க்கணும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டு, முன்னுதாரணம், முன் உயிர் ஓட்டம் இதுதான். இதுலேருந்து இப்போ மற்றது எல்லாத்தையுமே கனெக்டிவிட்டி பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற எல்லாத்தையுமே இது மாதிரி பாருங்க, மிகவும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
அதாவது இது வழியாக சொன்ன எக்ஸாம்பிளாக இருக்கும், எடுத்துக்காட்டாக உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குங்கிறதுக்காக சொன்னேன். இதே மாதிரி தான் அனைத்து துறைகளும் அனைத்து வேலைகளும் எல்லாமே ஆதியும் அந்தமும் இதோட ஒன்றி பிணைந்து இருக்குது, பின்னி பிணைந்து இருக்குது அதில். சரிங்களா? அப்போ இது எல்லாமே கனெக்டிவிட்டியாக இருக்கும்போது அப்போ இது நம்ம இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்மளுடைய பலம் என்ன பலவீனம் என்ன உணர்ந்துக்கணும். சரி, இதெல்லாமே எங்களுக்கு தெரியலிங்க, என்னமோ செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி போகிறோம். அதுக்குத்தான் ஜாதகம், அதுக்குத்தான் வந்து சாதகமாக இருக்குதா, இவனுடைய குறிப்பு சாதகம் இருக்குதா பாதகமாக இருக்குதான்னு சொன்னதுக்கு தான் சாதகம். எல்லாத்துக்கும் எல்லா இதுலேயும் போய்க்கிறோம்ல. வண்டிக்கு மெக்கானிக்கு போகிறோம், உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போகிறோம், ஏதோ விசேஷ காலம்னா அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் எல்லாமே இருக்காங்க. அப்போது நான் சரியாக இதை எல்லாம் இயக்கம் பண்ணுறதுக்கு, இயங்குறதுக்கு, நல்லது கெட்டது பார்க்கறதுக்கு, போகிறதுக்கு, வர்றதுக்கு, வரும்படி வருமானம் வர்றதுக்கு, தேவையில்லாமல் போய் ஆக்டிவிட்டியில் போய் சிக்கிக்கிறதுக்கு, நல்லா அதுலேருந்து தப்பிச்சு வெளியே வர்றதுக்கு யார் குறிப்பறிந்து சொல்கிறது? அதுதாங்க ஜோதிடம், அதுதாங்க ஜோதிடர். அந்த குருவை நல்லா வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்து நீங்கள் கண்டுபிடிச்சி கரெக்டாக பார்த்து போயிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பெருமளவுக்கான கஷ்டங்களை குறைக்கப்பட்டு, நல்லா புரிஞ்சுக்கணும், குறைக்க தான் செய்ய முடியும், நிரந்தரமாக நீக்கிவிட முடியாது. நன்மையை தீமையை நிரந்தரமாக கொள்ள முடியாது, வரும் போகும். ஆனால் அது குறிப்பறிந்து நடந்தால் தீமைகளை வராத வண்ணம், முடிந்த அளவு வராத வண்ணம் காப்பாற்றப்பட்டு நாமும் நம் குடும்பமும் நன்மைகளை முடிந்த அளவுக்கு பெருக்கிக் கொள்ள இயலும், வழிவகுக்கும். அதுதாங்க சொல்லுது ஜோதிடம். அதைத்தாங்க ஜோதிடர் இவ்வளோ கஷ்டப்பட்டு காட்டு கற்று கத்திட்டு இருக்காரு என்னைய போல. அதனால் அதை நீங்கள் நல்ல முறையில் பாருங்க, அது கண்டு நடங்க, நல்ல முறையில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.